சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியிலே செவ்வாய்க்கு எதிர்க்கார். உங்கள் ராசிக்குரிய சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த வாரம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் பண வசதி, வருமானங்கள் நிறையா இருக்குது. செலவுகளும் ரொம்ப அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நீங்கள் லைஃப்பில் யாரையாவது நம்பி எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு, மேலே நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாராவது இந்த வாரம் வருவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் இந்த வாரம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரத்தில் உங்களுடைய வேலையாட்களால் உங்களுக்கு பிரச்சனைகள், உங்களுடைய வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவங்கள விட்டு நீங்கள் இருக்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நீங்கள் வேலையில் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய ஜாபில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி எட்டில் இருக்கார். நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது. வேலையில் எதிர்பாராத லீவ் போட வேண்டிய காலகட்டங்கள், உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபமாக இருக்கும். இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எஜுகேஷன் பரவாயில்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும். ஸோ குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்குன்னா நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். குழந்தைகளால் நற்பலன்கள் உங்களுக்கு அமையும். இது எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் நான் பெரிய லெவலில் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கலாமாங்கிறவங்க மினிமமாக வாங்குங்க. ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரேடிங் பண்ணலாம். குறிப்பாக இந்த வாரத்தில் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரங்கள், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அமையும். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரி இருக்காங்கன்னா அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பைரவரையும் குறிப்பாக ஆஞ்சநேயரையும் நல்லா கும்பிட்டு வாங்க.